வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சிறுகளத்தூர் அரசு பள்ளி ஆண்டு விழாவில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி அசத்தல். குன்றத்தூர் அடுத்த சிறுகளத்தூர் ஊராட்சியில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் ஆண்டு விழா இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் மத்தியில் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் சாதிக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு பாரம்பரிய விளையாட்டுகளான சிலம்பம், வாள்வீச்சு, மான்கொம்பு உள்ளிட்ட பல்வேறு வீர விளையாட்டுகள் மாணவர்கள் மத்தியில் செய்து காண்பிக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளி மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தனர். அப்போது நபர் ஒருவர் பிரதமர் மோடியை போன்றும் திரைப்பட நடிகர்கள் போல் பேசி மிமிக்ரி செய்தது சிரிப்பலையை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி மாணவர்களையும் அழைத்து அவர்களுக்கும் பல குரலில் பேசுவது குறித்து மிமிக்ரி பயிற்சி கொடுத்தது மாணவர்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் அரி பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் அரசு பள்ளி மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் அதிகம் பங்கேற்று விளையாட்டுத் துறைகளில் அரசு சார்பில் பணிகளில் செல்வதற்கு ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தி வருவதாகவும் அதற்கு பெற்றோர் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் நமது அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் பல்வேறு மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பரிசுகள் வென்று வருவதாகவும் மாணவர்கள் விளையாட்டுத் துறைகளில் சாதிக்க ஊராட்சி நிர்வாகம் சார்பில் பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். உடன் தொழிலதிபர் வைரமுத்து, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் லீனா வைரமுத்து, பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்கூல் பாத்ரூம்ல ஃபில்டர் ஆன்ஸ்னு ஒரு பொருளை தந்து போடுறது பசங்க. யாரோ ஒருத்தர் தப்பா யூஸ் பண்றான், யாரோ அப்பா அம்மா சரியில்லை இருந்தாலும் அந்த பிள்ளை அந்த தவறு செய்யுது. பாத்ரூம்ல இருக்கிற பாத்ரூம்லாம் உடச்சு போடுறான். நம்ம வீட்டில் உடச்சா விடுமா? அதை உடச்சு போட்டு போயிடுறாங்க, குழாய் உடச்சு போயிட்டு போயிடுறாங்க. யாரு? இங்க இருக்க பிள்ளைங்க தான். யாரோ ஒருத்தர் தப்பான வழி நடத்துறான். அவனை நம்ம வந்து அறிவு சொல்லணும். பெற்றோர்கள் அது மாதிரிலாம் செய்யக்கூடாது, தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம வீடு மாதிரி பள்ளிக்கூடம், கோவில் மாதிரி அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லணும். அது சரியான பெற்றோர்கள் பராமரிப்பு இல்லாததுனால அந்த மாணவர்கள் தவறான பாதைக்கு போறாங்க.